நிறைய முஸ்லீம் கம்யூனிட்டி தான் சொல்றேன். எனக்கு பார்க்கும்போது வருத்தமா இருக்கும். முஸ்லீம்ஸோட ரெப்ரஸன்டேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு பியூரோக்ராட்டிக்ல. நான் ஒரு ஐம்பது ஐஏஎஸ் பாக்குறேனாக்கா எனக்கு தெரிஞ்ச ஐஏஎஸ்ல ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது பேர்ல. அப்ப ரெப்ரஸன்டேஷனே இல்லைனாக்கா உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வை எப்படி அவங்க கொடுப்பாங்க? உங்களோட வலி புரிஞ்ச ஒருத்தர் அதிகாரத்துல இருக்கும்போது உங்க வலிகளுக்கான தீர்வை கொடுக்க முடியும். இருக்கிறவனுக்கு உங்க வலியே என்னன்னு புரியல. உங்களோட வலியே புரியாதவங்க கிட்ட, உங்க நீங்க பேசுற மொழியே புரியாதவங்க கிட்ட உங்களுக்கான தீர்வை கேட்டாக்கா அவங்க நீங்க கேட்கிற கோரிக்கையே புரிக்காது, புரியாது. அவங்களால சொல்யூஷன் தர முடியாது. சோ நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து வரணும்னு நினைக்கிறேன். பாலிசி மேக்கிங்ல இன்வால்வ் ஆகுங்க தயவு செஞ்சு. இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. பாலிசி மேக்கிங்ல உங்களோட இன்டர்வென்ஷன் இருக்கணும், உங்களோட ரெப்ரஸன்டேஷன் இருக்கணும். அதுக்கு படிச்சு வாங்க, அதிகாரத்தை கைப்பற்றுங்க. அதுதான் அரசமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. படிங்க, மேல வாங்க.
நம்ம இஸ்லாமிய சதவீதத்தை ஒரு அரசாங்க பணியில நம்ம கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கான ஒரு விஷயங்களை நம்மளால அங்கே பேச முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒருத்தவங்க டூருக்கு போகிறாங்க, ஒரு பத்து ஆம்பளைங்க டூருக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டூருக்கு போகும்போது அந்த பத்து பேருமே நான் முஸ்லீமாக இருக்கிறாங்க. நான் முஸ்லீமாக இருக்கும்போது அவங்களுடைய பிளான்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இந்த இடத்துல தங்கலாம், இங்கே நம்ம வந்து பார்ட்டிக்கு போகலாம், இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம், ட்ரிங்க்ஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்களுடைய மார்க்கத்தில் அது தடுக்கப்பட்டதில்லை. ஸோ அந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணி அவங்க பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ ஒரு அதில் ஒரு மூன்று பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதுவும் மார்க்கத்தை சரியாக பின்பற்றக்கூடிய ஒரு இஸ்லாமியர்களாக இருக்காங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கவங்களோட அந்த பிக்னிக்கை செலக்ட் பண்ணும்போது அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய பிளானிங்கை, எப்பா நம்ம கூட அந்த அகமது, ஆசிஃப், ஆரிஃப் இவங்க மூணு பேரும் வராங்க, அவங்க வேற அஞ்சு வேளை தொழுறவங்களா இருக்கிறாங்க, கொஞ்சம் ரூமில் கொஞ்சம் செப்பரேட்டாக கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி பார்த்துப்போம், பெட்டு போடுறது இடம் விட, ஏன்னா அவங்க தொழுவாங்க. ட்ரிங்க்ஸ் பார்ட்டிலாம் இப்போதைக்கு வேணாம்ப்பா, இந்த இதில் வந்து அவங்களும் வர்றதுனால நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிப்போம், ஏன்னா அவங்க குடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி வேற வேற என்ஜாய்மெண்ட்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் வந்து வேணாம் அவங்க, ஏன்னா அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்படி நியூட்ரலான ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதாவது எல்லாமே நமக்காகவே பண்ணி கொடுத்துருவாங்கன்னு இல்லை, ஆனால் சில விஷயங்கள்ல இவங்க இப்படி இருப்பாங்க, அதனால இவங்களுக்காக நம்ம அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், ஏன்னா இவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க, இவங்களும் நம்ம ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு வி விஷயத்தினால அவங்க சில விஷயங்களை மாற்றிப்பாங்க. அப்போ அதே மாதிரி தான் நம்ம ஒரு அரசாங்கத்திலேயோ ஒரு அரசியல்லையோ நம்ம கேள்வி கேட்குற ஒரு இடத்துல இருக்கும்போது, இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியாக நம்ம இருக்கும்போது என்னவாகும்னா, நம்மளை கன்சிடர் பண்ணுவாங்க, நம்மளுடைய கஷ்டங்களை கன்சிடர் பண்ணுவாங்க, நம்மளுடைய தேவைகளை கன்சிடர் பண்ணுவாங்க இல்லையா? ஓ, இஸ்லாமியர்கள் அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய நாலு பேருடைய ஆதரவு வேண்டி இருக்கு. நீங்கள் நாடாளுமன்றமோ பாராளுமன்றமோ இல்லை எங்கே இருந்தாலுமே இவங்களுடைய ஒரு ஆதரவு நம்மளுக்கு தேவை இருக்குது. ஏன்னா இவங்க எம்பியாக இருக்காங்க, எம்எல்ஏவாக இருக்காங்க, இவங்க இந்த மாதிரி ஐஏஎஸ்ஸாக இருக்காங்க, இந்த மாதிரி இவங்க இவங்களுடைய ஆதரவு நம்மளுக்கு தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ உங்களுக்கு என்ன தேவை இருக்குது சொல்லுங்கள், அப்போ இஸ்லாமியர்களாகிய நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க, இந்த இந்தியாவில் வாழும்போது நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க, நம்மக்கிட்ட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட கேட்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் மாற்றி கொடுக்குற இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி எப்படி ஆகும்னா நம்மளையும் ஒரு மனுஷங்களாக மதிப்பாங்க.